அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அங்கிங்கனாதபடி எங்கும் சூழ்ந்தாலும் ஏக இறை அல்லாஹுவின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சி இப்போது துவங்குகிறது. இந்த நிகழ்ச்சியினை காண்பதற்காக காத்திருக்கும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்வடைகிறோம். உங்களின் சந்தேகங்களுக்கும் வினாக்களுக்கும் தெளிவான விரிவான விளக்கங்களை வழங்குவதற்காக சுன்னத் வல் ஜமாஅத் பேரியக்கத்தின் தலைவர், ஹைருல் பரியா மகளிர் அரபிக் கல்லூரியின் முதல்வர், கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் ஷேக் அப்துல்லா ஆலிம் ஜ‌மாலி ஹசரத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் உங்களின் சார்பிலே மன மகிழ்வோடு வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னைக்கு முதல் நேயர் என்ன கேள்வி வச்சிருக்கான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
மாயாவரத்துலேருந்து பௌமியா பேசுகிறேன்.
கேளுங்கம்மா, உங்க கேள்வி என்ன?
நான் என்னோட கேள்வி மொத்தம் 3 கேள்வி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து 2 நபித்தோழர்களுக்கு பட்டாடை அணிவதை ஆகுமாக்கினார்கள். அந்த 2 நபித்தோழர் யார், ஏன் ஆகுமாக்கினார்கள்?
ஓகே, பட்டாடை விளக்கம் தர்வார்கள்.
இது என்ன இன்ஷா நீங்கள் உங்களுடைய கேள்வி என்னன்னா, இரண்டு தோழர்களுக்கு நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டாடை அணிவதற்கு அனுமதி வழங்கினார்கள். அப்படி அனுமதி வழங்குவதற்குண்டான காரணம் என்ன நீங்கள் கேட்டுக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்குண்டான பதில் நாளைய தீனுல் நிகழ்ச்சியிலே பதிலளிக்கப்படும்.
அடுத்து தங்களத்தில் ஹசரத் ஒரு கேள்வி, அதாவது ரமதான் ஆக இருக்கிறதுனால பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். திருமறை குர்ஆன் ஷரீஃபில் எங்கெல்லாம் தொழுகை பற்றி சொல்லுகிறானோ அங்கெல்லாம் ஜக்காத்தை இணைத்தே சொல்லுகிறானோ, இதற்கு என்ன விளக்கம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு நேயர் வந்திருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
ஈரோட்டில் இருந்து.
உங்க பேர் சொல்லுங்க.
பானு.
கேளுங்கம்மா, கேள்வி என்ன?
அந்த சிசேரியன் ஆப்ரேஷன்லாம் பண்ணுறாங்கள்ல, அது வந்து ஜென்ஸ் டாக்டர்லாம் பண்ணுறாங்கல்ல, அது வந்து இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதா?
ஆ ம் ஆ
அதுக்கு என்ன வந்து இஸ்லாம் சொல்லுது? அப்படி ஒரு நிலமை லேடிக்கு வந்துடுச்சுன்னா என்ன?
ஓகே ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
அதாவது மருத்துவத்துறையில் சில கட்டங்கள் ஆபரேஷன் பண்ணும் பொழுது ஜென்ஸ் டாக்டர்கள், ஆண் டாக்டர்கள் பெண்களுக்கு ஆபரேஷன் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இது வந்து மார்க்கத்திலே ஆகுமானதா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. ஏன் இப்படி ஒரு கேள்வியை நீங்கள் வச்சிருக்கேங்கிறது நாமெல்லாம் புரிந்த ஒன்று தான். ஏன்னா அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்லுகிறது. அதே போல் அப்படிங்கும் பொழுது பார்க்கவே கூடாது என்றால் தொடுவது என்பது மார்க்கத்திலே அறவே விலக்கப்பட்ட காரியம். அதே போலதான் பெண்கள் விஷயத்தில் அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது, பார்க்கவே கூடாது என்றால் தொடுவது என்பது அறவே விலக்கப்பட்டங்கிறது நாம் புரிந்த விஷயம்தான். அப்போ பார்ப்பது தொடுவதெல்லாம் விலக்கப்பட்டிருக்கிறது அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்கள் விஷயத்துல. பட் ஆண் டாக்டர்கள் பெண்களுக்கு ஆபரேஷன் செய்வதாக இருந்தாக்கா அந்த பெண்களுடைய உறுப்புகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது, அதே போல தொழ வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வருகிறது. மார்க்கத்திலே இது கூடுமா என்பதை தான் நீங்க கேட்டுக்கிறீங்க. நிர்பந்தம் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் இது கூடும். எப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஆபரேஷன் நடக்க வேண்டியது இருக்கிறது, பெண் டாக்டர்கள் மூலம் இதை செய்ய முடியும் என்கின்ற சூழ்நிலை இருந்தால் ஆண் டாக்டரிடம் செல்லவே கூடாது. ஏன்னா அந்த பெண் டாக்டர் வைத்து தான் இதை செய்ய வேண்டும். இப்ப நம்முடைய வசதி வாய்ப்புக்காக இல்லை இப்ப வந்து இந்த டாக்டர் தான் தேவை என்றெல்லாம் இங்கே நாம் தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா இது மார்க்க பிரச்சனையாகும். மற்றப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஆண் டாக்டர்கள் பெண் டாக்டர்கள் விருப்பத்துக்கு தகுந்தவாறு தேர்ந்தெடுக்கலாம். ஆனா இந்த விஷயத்தில் ஆபரேஷன் போன்ற விஷயங்கள்ல பெண் டாக்டர்களை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி பெண் டாக்டர்கள் இல்லாத பட்சத்துல நிர்பந்தம் என்று வருகின்ற போது மார்க்கத்தை ஆமாக்கப்பட்டதுதான். எந்த விஷயமா இருந்தாலும் ஹராமாக்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து மார்க்கத்துல நிர்பந்தம் வரும்போது ஹலால் ஆகிவிடும். ஏன்னா அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹமுல் ஹின்சீரி என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இரத்தம், அதே போல இறந்து போனவைகள், பன்றியினுடைய மாமிசம், இவைகளெல்லாம் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிவிட்டு பின்னால இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஃபமனில் துர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்ம அலைஹி. அதே நேரத்துல உங்களுக்கு நிர்பந்தம் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து விட்டால் அந்த ஹராமாக்கப்பட்டது உங்களுக்கு ஹலாலு தான், அப்போ குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டான். இப்ப வேறு பெண் டாக்டர்களே இல்லை என்கின்ற போது உயிரை தற்காத்துக் கொள்வதுங்கிறது அவசியம்ங்கிறதுனால அப்பொழுது ஆண் டாக்டர்கள் மூலமாக ஒரு பெண்மணி ஆபரேஷன் செய்து கொள்ளலாம். ஆனா பெண் டாக்டர்களால் முடியுங்கிற அந்த பட்சத்துல ஆண் டாக்டர் செல்லக்கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்வோம்.
சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இன்னொரு நேயர் இருக்காங்க, என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ். எங்கிருந்து பேசுறீங்க?
தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து பத்ர் நிஷா பேசுகிறேன்.
கேளுங்கம்மா, கேள்வி என்ன?
அது ஒரு வீட்டில் மவுத்தாயிட்டாங்கன்னா ஒரு வருஷம் வரையும் புத்தாடை அணியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்,
அப்படி அது என்ன அணியலாங்களா? அது அதுதான் கேள்வி.
ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
அதாவது ஒரு வீட்டிலே ஒருவர் இறந்து விட்டால், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த வீட்டிலே உள்ளவர்கள் எல்லாம் புத்தாடைகள் ஒரு ஆண்டு வரைக்கும் அணியக்கூடாது என்று சொல்லுகிறார்களே, இது மார்க்க அடிப்படையில் சரியான கருத்தா என்று நீங்க கேட்டுக்கிறீங்க. அது சரியான கருத்தல்ல, தவறான கருத்தாகும். ஏனென்று கேட்டா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் இறந்து போனால் எத்தனை நாட்கள் துக்கம் கொண்டாடலாம் என்பதை நமக்கு விவரித்து காட்டிட்டாங்க. 3 நாட்கள் வரைக்கும் துக்கம் கொண்டாடலாம். நம்ம வீட்டுல எந்த உறவினராக இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், மகனா இருக்கட்டும், சகோதரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும், ஆனால் கணவரை தவிர, அதை நான் பின்னால சொல்றேன். இப்போ மற்ற அந்த கணவரை தவிர மற்ற எந்த உறவினர்களாக இருக்கட்டும் இறந்து போனால், நண்பர்களாகவே இருக்கட்டும், உறவினர் மட்டுமல்ல நண்பர்களாக கூட இருக்கலாம், யாரு இறந்து போனாலும் சரிதான், துக்கம் கொண்டாடுங்கிறது 3 நாள் வரைக்கும் தான். அதுக்கு பிறகு அதை விட்டுவிட்டு நாம் நார்மலுக்கு வந்துட வேண்டியதான். எதுக்கு?